பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி நீக்கம் செய்த இளைஞர் இயக்கத்தின் முக்கிய தலைவரான ஷெரீப் ஒஸ்மான் பின் ஹாடி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பங்களாதேஷில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. கடந்த வாரம் டாக்காவில் உள்ள ஒரு மசூதியில் இருந்து வெளியேறும் போது ஷெரீப் ஒஸ்மான் ஹாடி அடையாளம் தெரியாத ஒரு துப்பாக்கிதாரியால் சுடப்பட்டார். சிங்கப்பூரில் உள்ள ஒரு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக சில நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவி நீக்க செய்யுமாறு வலியுறுத்திய இளைஞர் போராட்டத்திற்கு பின்னர் பங்களாதேஷ் தேர்தலுக்கான திகதியை அறிவித்திருந்தது. அதற்கு மறுநாள் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞர் போராட்டக் குழுவின் தலைவர் ஒஸ்மான் ஹாடி 2026 பிப்ரவரியில் நடைபெறும் தேசிய தேர்தலில் ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட முடிவு செய்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவரது மரணம் குறித்த செய்தி வெளியாகியதும் நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் தலைநகர் டாக்காவில் கூடி போராட்டங்களை தொடங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் அவர்கள் பங்களாதேஷின் முன்னணி செய்தித்தாள்களான தி டெய்லி ஸ்டார் மற்றும் புரோதோம் அலோவின் அலுவலகங்களை கடுமையாக சேதப்படுத்தியதுடன் மேலும் ஒரு கட்டிடத்திற்கு தீ வைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த பாதுகாப்பு படையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் கட்டிடத்தில் சிக்கிய பத்திரிகையாளர்களை மீட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. 32 வயதாகிய ஹாடி இன்குலாப் மஞ்சா என்ற மாணவர் போராட்டக் குழுவின் சிரேஷ்ட தலைவராகவும் அண்டை நாடான இந்தியாவை கடுமையாக விமர்சிப்பவராகவும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் தற்போதைய இடைக்கால அரசாங்கத்தின் தலைவரான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் குறித்த மாணவர் போராட்டக் குழுவின் தலைவர் ஹாடியின் மரணம் நாட்டிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என கூறியுள்ளார். இந்த துப்பாக்கிச்சூடு ஒரு திட்டமிடப்பட்ட தாக்குதல் என்றும் நடைபெறவிருக்கும் தேர்தலுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதே இந்த சதி திட்டக்காரர்களின் நோக்கம் என்றும் கூறியுள்ளார். தற்போதுள்ள பங்களாதேஷ் இடைக்கால அரசாங்கம் நாளைய தினம் தேசிய துக்க நாளாக அறிவித்துள்ளது. பங்களாதேஷின் பல வாரங்களாக நீடித்த மாணவர் போராட்டங்களை தொடர்ந்து 15 வருடகால சர்வாதிகார ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து ஷேக் ஹசீனா கடந்த வருடம் ஆகஸ்ட் 5ஆம் திகதி இந்தியாவிற்கு தப்பிச் சென்றார். இந்த போராட்டங்களின் போது 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.